தினசரி செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வடலூர் வள்ளலார் சர்வதேச மையம் அனைத்து அனுமதிகளையும் பெற்ற பிறகே கட்டப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு உறுதியளித்துள்ளது. அரியலூர் மாவட்டம் ஒட்டக்கோவில் கிராமத்தில் தனியார் சிமெண்ட் ஆலை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு ஏராளமானோர் வேலை பார்த்து வருகின்ற நிலையில் தனியார் சிமெண்ட் ஆலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. பாஜக ஆட்சியின் மீது நம்பிக்கையை இழந்துள்ளதால் தங்கள் பங்குகளை விற்று வருவதாகவும் இதனால் பங்கு சந்தை வீழ்ச்சி அடைவதாகவும் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கலம்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலையில் திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் பத்து பேர் உயிரிழந்தனர். பதிமூன்று பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்து விதிமீறல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அம்பானி அதானி விவகாரத்தில் பிரதமரின் மௌனம் ஆபத்தானது என ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சென்னையில் மதிமுக கட்சி தலைவர் கமலஹாசனுடன் விசிக தலைவர் திருமாவளவன் சந்தித்துள்ளார். சட்டவிரோதமாக பட்டாசு தயாரித்ததே விருதுநகர் பட்டாசு ஆலை விபத்துக்கு காரணம் என முதல் தகவல் அறிக்கை விவரங்கள் வெளியீடாகியுள்ளது. பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ள மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். கஞ்சா பொட்டலங்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என சவுக்கு சங்கர் அலுவலகத்தில் போலீஸ் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகின்றனர். யூடியூபர் சவுக்கு சங்கர் மேலும் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து சிஎம்டிஏவின் ஆவணங்களை போலியாக தயாரித்து அவதூறு பரப்பியதாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் உலக புகழ் பெற்றது. இந்த நிலையில் விற்பனை சரிவால் வியாபாரிகள் கவலையடைந்துள்ளனர். காஞ்சிபுரத்தில் எழுபதாயிரம் பட்டுப்புடவைகள் தேக்கமடைந்துள்ளன. சென்னையில் இன்று இரவு வானில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை வெறும் கண்ணால் பார்க்கலாம் என நாசா அறிவித்துள்ளது. இரவு ஏழு ஒன்பது மணி அளவில் இருந்து ஏழு நிமிடங்கள் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை வானத்தில் வெறும் கண்ணால் பார்க்கலாம் என தெரிவித்துள்ளது. பொன்னேரி பழவேற்காடு பகுதியில் கடந்த சில நாட்களாக கடல் அதிக கொந்தளிப்புடன் காணப்படுவதால் பழவேற்காட்டில் அரை கிலோமீட்டர் சாலையை மணல் மூடியுள்ளது. தெலுங்கானாவில் மக்களோடு மக்களாக பேருந்தில் பயணித்த ராகுல் காந்தி காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து பொதுமக்களிடம் விளக்கி கூறியுள்ளார். பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ரூபாய் இருபத்து ஐந்து லட்சம் நிதியுதவி வழங்க வேண்டும் என முத்தரசன் தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலத்தில் நீட் தேர்வு கண்காணிப்பாளரின் உதவியுடன் தேர்வில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பதாக புகார் எழுந்த நிலையில் மாநிலங்களவை திமுக எம்பி Kanimozhi N V N Somu கேள்வி எழுப்பியுள்ளார்.
எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வு முடிவுகளில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொன்னூற்று ஓரு புள்ளி நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கலெக்டர் ஆவது லட்சியம் என ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று தொன்னூற்று ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்து கூலி தொழிலாளி மகள் காவிய ஜனனி பேட்டியளித்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன் சென்னையில் இருந்து கொல்லம் ரயிலில் கர்ப்பிணி பெண் கஸ்தூரி தவறி விழுந்து உயிரிழந்தார். விருத்தாச்சலம் அருகே ரயில் சென்றபோது அபாய சங்கிலியை இழுத்தும் நிற்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் ரயில்வே விளக்கம் அளித்துள்ளது. அட்சய திருதியை அன்று தங்க நகை வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும், அடிக்கடி தொடர்ந்து தங்கம் வாங்கி குவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்பது ஆண்டாண்டு காலமாக மக்களிடையே உள்ள நம்பிக்கையாகும். இதனால் இன்று நகைக்கடைகளில் கூட்டம் கூட்டமாக மக்கள் குவிந்தனர். விரைவில் நாம் சந்திப்போம் என மாணவர்களுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மெசேஜ் அனுப்பியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்டறம்பள்ளி அருகே சாலை விபத்தில் உயிரிழந்த காவலர் குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் பிளஸ் ஒன் மாணவர் சேர்க்கை திங்கட்கிழமை தொடங்குகிறது. பிரதமரின் குற்றச்சாட்டை விசாரிக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி கூறுவது முற்றிலும் சரியானது என ப சிதம்பரம் பேசியுள்ளார். அட்சய திருதியை நாளில் தங்க நகை வாங்க மக்கள் ஆர்வம் காட்டுவதால் நகைக்கடைகளில் அமோக விற்பனையானது. நாங்கள் அவரை இழக்க விரும்பவில்லை என கடைசி கட்டத்தில் தோனி களம் இறங்குவது குறித்து பிளம்மிங் விளக்கமளித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பிறந்து இலங்கை கிரிக்கெட் அணியில் விஜயகாந்த் முதல் தமிழர் இடம் பிடித்துள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸின் சவாலை சமாளிக்குமா குஜராத்? மீண்டும் இன்று மோத உள்ளது. சென்னையில் அட்சய திருதியை முன்னிட்டு இன்று ஒரே நாளில் மட்டும் தங்கத்தின் விலை மூன்று முறை உயர்ந்து மக்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. சவரன் ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரத்து நூற்று அறுபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் கடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்றாவது நாளாக மழை பெய்து வருகிறது. பலத்த காற்று இடியுடன் கூடிய மழை காரணமாக பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழ்நாட்டில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.